அனைவருக்கும் வணக்கம். 12 ஜனவரி 2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய முக்கிய செய்திகள். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் யானை உயிரிழந்தது. திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் திருக்கோயிலில் யானையானது காந்திமதி வயது 56 வயது முதிர்வு காரணமாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. வனத்துறை மற்றும் கால்நடை மருத்துவக்குழு யானைக்கு சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. பொங்கல் திருநாள் 2 நாளில் 4.12 லட்சம் பேர் அரசு பேருந்துகளில் பயணம். 2 நாட்களில் 7500 பேருந்துகளில் 4.12 லட்சம் பேர் சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்துள்ளனர் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. மதுரையை அடுத்த அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான முன்னேற்பாடுகள் விரிவான அளவில் மேற்கொள்ளப்படுகின்றன. மதுரை மாவட்டம் அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூரில் முறையே வருகிற 14, 15, 16 ஆகிய தேதிகளில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுகின்றன. இந்த போட்டிகளின் பார்வையாளர்களாக தமிழகம் மட்டுமின்றி நாட்டின் பல்வேறு மாநிலங்கள், வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்பது வழக்கம். இதில் அலங்காநல்லூரில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியை தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஜனவரி மாத உண்டியல் வருவாயாக ரூபாய் 4.71 கோடி, 1.6 கிலோ தங்கம் உள்ளிட்டவை கிடைத்தன. நடுக்கடலில் சுற்றி வளைத்த இலங்கை கடற்படை 8 ராமேஸ்வரம் மீனவர்கள் சிறைப்பிடிப்பு, அதிகாலையில் பரபரப்பு. ராமேஸ்வரம் கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை விரட்டி எடுத்துள்ளது. மேலும் எல்லை தாண்டி வந்து மீன்பிடித்ததாக சொல்லி 8 மீனவர்களையும் 2 விசைப்படகுகளையும் இலங்கை கடற்படை சிறைப்பிடித்துள்ளது. அதிகாலை நடந்த இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு ரூபாய் 15,000 தமிழக அரசின் சூப்பர் அறிவிப்பு. தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் அனைத்து மாவட்டங்களிலும் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான கவிதை, கட்டுரை, பேச்சு போட்டிகள் நடத்துவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு 5,000 ரூபாய் முதல் 15,000 ரூபாய் வரை பரிசு தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் ஆட்டோ கட்டணம் உயர்வதாக ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. 12 ஆண்டுகளாக மீட்டர் கட்டணம் உயர்த்தப்படாமல் உள்ள நிலையில் ஓட்டுநர்கள் சார்பில் வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் புதிய கட்டணம் வசூலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் 1.8 கிலோமீட்டருக்கு 50 ரூபாயும் கூடுதல் தூரம் செல்ல 1 கிலோமீட்டருக்கு 18 ரூபாய் என்ற வகையில் வசூலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் முடிவடைந்துள்ளன. மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு முக்கியமான பதிவு சந்திக்கலாம். வணக்கம்.